வணக்கம் நேர்களே இன்னைக்கு நாம ஏப்ரல் மாத ராசி பலன்களை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் வரிசையில மகர ராசி அன்பர்கள் மகர ராசி என்பர்களுக்கு ஏப்ரல் மாதம் தமிழ் புத்தாண்டான முதல் மாதத்துல எப்படி இருக்க போகுது இந்த ஏப்ரல் மாதத்துல என்னென்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம் உங்களுடைய மாதத்தின் கிரக அடைவுகள் அப்படின்னு பாக்கும் போது ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கரன் சனி புதன் ராகு என்ற மாதிரியான ஐந்து கிரகங்களின் சேர்க்கை அடுத்து பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல அந்த ஐந்து கிரகங்கள் அடுத்து ஐந்தாம் இடத்துல குரு பகவான் ஆறாம் இடத்துல அந்த செவ்வாய் அடுத்து அவங்களுடைய ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இதுதான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு ஆனா அந்த ராசி பலன்கள் எல்லாம் சொல்லும் போது எங்களுக்கு நல்லா இருக்கு கேட்கறதுக்கு அமிர்தமா இருக்கு நல்ல உங்களுடைய வாக்குகள் எல்லாமே பழிக்கணும் நாங்க நினைச்சு ரொம்ப அருமையா கேட்டுட்டு இருக்கிறோம் ஆனா எதுவுமே பழிக்க மாட்டேங்குது எங்களுக்கு ஏன்னா இப்படி இருக்கு தெரியல இருக்குதா உங்களுடைய கிரகங்களின் கணிப்புகள் எங்களுக்கு வேலை செய்ய இல்லையா இல்ல எங்களுடைய தலைவிதியே இப்படிதானா அப்படின்ற மாதிரியான நிறைய சந்தேகங்கள் குழப்பங்கள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு தான் இருக்கும் ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையில உழைப்பு மட்டும்தான் பிரதான ஒரு அமைப்பா வச்சிருப்பீங்க உழைப்பதை தவிர வேற எதுவுமே தெரியாது ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறதோ இல்ல நண்பர்கள் வீட்டுக்கு போறதோ அண்டை அயலாரிடம் பழக்க வழக்கங்கள் வச்சுக்கிறதோ இது எதுவுமே தெரியாது அவங்க பாட்டுக்கு அவங்க வேலை உண்டு அவங்க உண்டு அவங்க குடும்பம் உண்டுன்னு இருப்பாங்க ஆனா கடந்த ஒரு வருடங்களாக பாத்தீங்கன்னா ஒரு எங்கேயோ இருந்து எல்லாம் கிளம்பி வந்த கதையாதான் இவங்களுக்கு பிரச்சனைகள் புதுசு புதுசா வடிவேல் காமெடி மாதிரி நம்ம பாட்டுக்கு சிவனே தானே போயிட்டு இருந்தோம் அதையே நம்மளே மாத்திரம் பிரச்சனைகள் துரத்திக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஏதோ ஒரு கிளம்பி கிளம்பி உங்களை ஒரு பிரச்சனைகள் உங்களை ஆட்டி படைக்க கூடிய தருணம் அந்த பிரச்சனைகள் வரட்டும் வேண்டாம்னு சொல்லல மேடம் ஒரு ஒரு அளவுக்கு இருக்கு அந்த பிரச்சனைகளே வாழ்க்கையா போயிட்டு இருக்கு அந்த அளவுக்கு ஒரு கெடுபடியான ஒரு நேரமாக இந்த ஏப்ரல் மாதத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கிரகங்களின் கோச்சார நிலவரப்படி பாத்தீங்கன்னா அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கு பட் அதுலேயும் உங்களுக்கு எந்த விதமான ஒரு மாற்றங்கள் ஏற்படல அப்படின்னு இருந்தது அப்படின்னு உங்களுக்கு தசாபுத்தி சூழ்நிலைகள் ஏதாவது தேவையில்லாத தசாபுத்தியா இருக்கும் இல்ல உங்களுக்கு அந்த கர்மா இந்த மாதிரியெல்லாம் வேலை செய்யக்கூடிய ஒரு தருணமா இருக்கும் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய நீண்ட நாள் பிரச்சனைகள் இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த ஏப்ரல் மாதம் மூன்றாம் இடத்துல ஐந்து கிரகங்களின் சேர்க்கை மூன்றாம் இடம்ன்றது உபஜயஸ்தானம் அதனால நல்ல வலுவா எல்லாம் முயற்சி பண்ண போறீங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு அமைப்புகளை தரக்கூடிய ஒரு நேரமான டைம் தான் அதே உங்களுக்கு உண்டான அந்த நிம்மதியை எதிர்பார்த்து செய்ய மாட்டேங்க எனக்கு வாழ்க்கையில மகிழ்ச்சி மாத்திரம் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இப்ப என்ன உங்களுக்கு தெரியுது நான் உழைக்கணும் வருமானம் சம்பாதிக்கணும் என்னை யார் யாரெல்லாம் எதிர்த்து பேசினாங்களோ என்னை யார் யாரெல்லாம் ஏளனமா பேசினாங்களோ அவமானப்படுத்தி பேசினாங்களோ அவங்க முன்னாடி எல்லாம் நான் நல்லா இருக்கணும் அவங்க முன்னாடி நான் வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு ஒரு நோக்கத்துலதான் இருக்கிறீங்க முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு நிம்மதி மாத்திரம் இருந்தா போறோம் அப்படின்னு இருந்தீங்க இந்த ஏழரை சனி என்னைக்கு முடிஞ்சதோ அன்னையில இருந்து இந்த மாதிரியான எண்ணங்கள் இந்த மகர ராசி என்பர்களுக்கு முழுமையாக என்ன தோன்றும் அதனாலதான் இந்த ராசி பலன்னு சொல்லும் போது உங்களுடைய சிந்தனை சார்ந்த பலன்கள் நான் இப்படித்தான் இருக்கணும் இப்படிதான் செய்யணும் இப்படிதான் நடக்கணும் என்னுடைய தொழில் இப்படிதான் இருக்கணும் உங்களுடைய மனம் சார்ந்த தான் இந்த ராசி பலன்கள் உங்களுடைய எண்ணங்கள் அப்படியே மாறி மாறிடும் என்னமே என்னென்ன பண்ணணும்ன்றத நீங்களே முடிவெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் கடந்த மாதத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க நோய் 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 அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அதையும் நம்ம இந்த காலில வாங்கிட்டு இந்த காதல விட்டுட்டே இருந்தக்கூடிய தருணம் எல்லாம் இருக்கு ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் என்ன சொல்றாங்க நம்மளே பத்தி என்ன சொல்றாங்க நம்ம எது அவங்களுடைய மனசுல எந்த ஒரு ஸ்டேட்டஸ்ல இருக்கும் அப்படின்னு அறிஞ்சுக்கிறதுக்கு வாவலா இருப்பீங்க அந்த அளவுக்கு மற்றவர்களினுடைய பேச்சை உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த மாதம் இந்த ஏப்ரல் மாதம் நீங்க அவங்களுடைய பேச்சுகள்ல இருந்து வெளியில எப்படி வர போறீங்க உங்களுடைய தன்மானத்தை நீங்க எப்படி காப்பாற்ற போறீங்க அப்படின்ற ஒரு போராட்டம் மங்களகரமான ஒரு லைஃபை சந்திக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது என்னுடைய கடன் எல்லாம் அடைச்சிருவேனா நான் என்னுடைய கடன் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு அந்த கடன் மாத்திரம் அடைச்சா போதும் நான் ஓரளவுக்கு என்னுடைய வாழ்க்கையில நிமிந்து வந்துருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய அன்பர்கள் இருக்கிறீங்க கடன் அடையணும்னு ஆசைப்படாதீங்க ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் சனி பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்ல இருக்கு இருந்துகிட்டே இருக்கணும் அவருக்கு நம்ம ஜாலியா இருக்கிறதுலாம் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது கடன் எல்லாம் அடை நான் பாட்டுக்கு நிம்மதியா இருக்கணும் மேடம் எனக்கு கூழோ கஞ்சியோ குடிச்சிட்டு நான் பாட்டுக்கு அமைதியா இருப்பேன் அப்படிலாம் நினைச்சீங்கன்னா சனி பகவான் உங்களை விடவே மாட்டார் உங்களுக்குன்னு சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வச்சிருக்கணும் உங்களுக்குன்னு சில கடமைகளை வச்சுக்கோங்க வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த மகர ராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள்ல இருந்து எளிதாக வெளியில வரக்கூடிய ஒரு தருணம் இப்ப இந்த கடன் இல்லைன்னா எனக்கு நான் நல்லா இருந்திருப்பேன் இல்ல என்னுடைய வாழ்க்கை நல்லா இருந்திருக்கோம்ல அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க மகர ராசி என்பர்கள் கிடையவே கிடையாது கடன் இல்லை அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிறைய உறவுகளை இழந்திருப்பீங்க ஏன்னா ஏழரை சனின்றது பாத்தீங்கன்னா ஒன்னா கடனை கொடுக்கும் இல்ல உறவுகளை இழக்க வைக்கும் இல்ல பாத்தீங்கன்னா பெரிய பெரிய வியாதியில கொண்டு போய் விட்டுருக்கும் இது மூணும்தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த ஏழரை சனில நடந்திருக்கும் வேற எந்த விதமான சம்பவங்களுமே நடக்காது இல்ல எனக்கு ஏழரை சனில நான் தெம்பா திடமா திடகாத்திரமா இருந்தேன் அப்படின்னு இருக்கிறவங்க நிறைய பேர் நம்ம சொல்றதுக்கு முரண்பாடா நிறைய பேர் சொல்றவங்க இருக்கிறாங்க நான் நல்ல வசதியோட வாழ்க்கையோட எல்லாத்திலயும் இருந்தேன் அப்படின்னு தான் இருக்கிறாங்க அப்படியே இருந்தா கூட உங்க உள் மனசு சில இழப்புகள் கண்டிப்பாக இருக்கும் நூறு சதவீதம் அடிச்சு சொல்ல முடியும் அந்த அளவுக்கு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு இழப்புகள் கண்டிப்பாக அந்த உள் இருக்கும் இல்ல சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய நல்லா படிக்க சொல்லி அந்த குழந்தைய எங்கேயாவது போய் சேர்த்திருப்பாங்க அதுவே ஒரு பிரிவு தான் அது தெரியாமலேயே நான் நல்லா இருந்தேன் என் குடும்பம் நல்லா இருக்கேன் என் பையன் அப்படி படிக்கிறான் என் பொண்ணு அப்படி படிக்கிறான் என்னுடைய வாழ்க்கை அப்படி இருக்கும் ஆனா அந்த குடும்பத்துல அந்த ஒரு பிரிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்றது

கேது பயிற்சி ஆனாதான் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் எல்லாமே முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு திருமண ஏற்பாடுகள் பண்ணலாமா எங்களுக்கு நான்காம் இடத்துல சூரியன் உச்சமா இருக்கிறாரு அதனால திருமண ஏற்பாடுகள் பண்ணலாமா அப்படின்னு கேட்டா நான்காம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும் இந்த எட்டாம் வட்ட அதிபதி நான்காம் இடத்துல இருக்கும் போது அந்த திருமணம் சம்பந்தமான உறவுகள்ல கசப்புகள் ஏற்படும் திருமணம் ஏற்கனவே ஆயிடுச்சு அப்படின்னு கண்டிப்பா அந்த இடத்துல இந்த ஏப்ரல் மாதம் அந்த உறவுல தேவையில்லாத வாக்குவாதங்கள் அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத மனக்கசப்புகள் அப்படியே இவங்க ரெண்டு ரெண்டு பேரும் பேரும் தம்பதிகள் நல்லா இருந்தாலும் குடும்பத்துல இருக்கிறவங்க அங்க கும்மி அடிச்சிட்டு போவாங்க அதுதான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு நான்காம் இடத்துல உச்சமாக இருக்கக்கூடிய சூரியன் செய்யக்கூடிய வேலை அடுத்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் நீங்க பிராபத்திலாம் வாங்கக்கூடிய ஒரு தருணம் தான் நிறைய சொத்துக்களை வாங்குறது அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வாரிசுகளின் பேர்ல சொத்துக்களை மாற்றி அமைக்கிறது சுலபமாக நடக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க மகர ராசி என்பவர்களுக்கு அரசியல்வாதிகளாக இருக்கிறீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் சார்ந்த பயணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் நம்ம அரசியல் இருக்கிறதா இல்ல வேலைக்கு போறதா இல்ல வேற ஏதாவது பிசினஸ் பண்றதா இந்த மாதிரியான ஒரு குழப்பமான சூழ்நிலையில இருந்திருப்பீங்க ஏழரை சனி ஏழரை வருடம் உங்களுக்கு ஊர்ல உண்டு எங்க போறதுன்னு தெரியாம நடுத்தருவுல நிக்கிற மாதிரி ஒரு சில விதமான ஒரு ஸ்டேஜுக்கு வந்திருப்பீங்க இது எல்லாமே இந்த அரசியல் சார்ந்த நிரந்தர பயணத்திற்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு பெரிய பெரிய அதிபர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல தொழிலை வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு தருணம் நல்ல ஒரு முயற்சிகள் கடின உழைப்புகள் இருக்கும் அந்த கடின உழைப்புகள் பேர்ல உங்களுடைய சொந்த தொழில்கள் நல்ல வளர்ச்சி அடைவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும் மீடியால எல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா சினியா சினித்துறையில இருக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய உழைப்பு மட்டும்தான் இந்த ஏப்ரல் மாதத்துல நீங்க செய்யக்கூடிய ஒரு வேலை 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 வேற எதுவுமே கிடையாது செஞ்சுக்கிட்டே இருக்கணும் சில முயற்சிகளை எடுத்துக்கிட்டே இருக்கணும் நிறைய பிரயாணங்களை மேற்கொள்ளுங்க மீடியால இருக்கிறவங்க எந்த அளவுக்கு பிரயாணங்களை மேற்கொள்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இதெல்லாமே நம்ம கோச்சார படி பலன்களை சொல்லிட்டு வந்திருக்கிறோம் உங்களுடைய திசா புத்தி சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ நன்றி வணக்கம் தினமும் ராசி பலன் செய்திகளை தவறாமல் தெரிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி எங்கள் விஜயன் ஆன்மீகம் வாட்ஸ்அப் சேனல் பக்கத்தில் இணைந்து கொள்ளவும்